கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நீங்கள் நம்ம வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்குற மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு இரண்டு பல் தலையீத்து கன்று ஈனி ஆறு நாட்களான ஒரு கிர் கிராஸோட மாட்டோட விற்பனையை பற்றி பார்க்க போகிறோங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். அதை பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். மாட்டினோட டீட்டெயில்ஸ் பார்த்திங்கன்னா மாடு இரண்டு பல் பட்டிருக்குங்க. மாடு கன்று ஈனி இன்னையோட ஆறு நாட்கள் ஆகுதுங்க. கிர் கன்று கிடேரி கன்று ஈனி இருக்குது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. மாட்டுக்கும் குறப்படுறது கிடையாது, கண்ணுக்கும் குறப்படுறது கிடையாது. நாலு காம்பும் பூங்காம்புங்க. உக்காந்தா ஒரு நாலு டு அஞ்சு நிமிஷத்தில் பீச்சிக்கலாம். நேற்றுக்கு போட்ட மாடும் சரி, இந்த இன்றைக்கி போடுற மாடும் சரி, ரெண்டுமே பூங்காம்புங்க. இது இரண்டு பல் தலையீத்து கன்று ஈனி ஆறு நாட்கள் ஆகுதுங்க. கெடேரி கன்று கிர் கன்றாவே ஈனி இருக்குங்க. வெள்ளை மறையில் கிர் கன்று கெடேரி கன்று ஈனி இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் மாட்டை நேரில் வந்து இரண்டு நேரம் கறந்து பார்த்து கூட வாங்கிட்டு போகலாங்க. தற்போதைய கறவை திறன் எட்டு லிட்டரு ஒரு நாளைக்கு கறந்துட்டுருக்குங்க. அதிகபட்சம் பத்து டு பதினோரு லிட்டரு கறக்கும். இரண்டு பல்லு தான் மாடு. ஆனால் நல்ல உடம்பு, கொஞ்சம் வாடலாக இருக்கே தவிர நல்ல உடம்பான மாடு, ரெட்டை குருத்து மாடு. கண்டிப்பாக கறவை திறன் பத்து டு பதினோரு லிட்டரு தலையீத்துலேயே கறக்குங்க. இரண்டாம் நீத்து மூன்றாம் நீத்துன்னு பல்லு சேரும் போது கண்டிப்பாக இந்த மாட்டினோட கறவை திறன் பதினாலு லிட்டரு வரைக்கும் வரும். இப்போ ரெண்டு பல்லு தான் பட்டிருக்கு. அதுக்கான மடி செட்டை நீங்கள் பார்க்குறீங்க. நல்ல மடி செட்டு. கறவைக்கு கால் அணைச்சும் கறக்கலாம், அணைக்காமையும் கறக்கலாங்க. மாடு கால் அணைக்காமையும் நிற்கிது, அணைச்சும் நிற்கிது. புது இடம் புது ஆளுங்களை கண்டால் கொஞ்சம் மாடு மிரளுங்க. மித்தபடி முட்டுறதோ உதைக்கிறதோ கறவைக்கு உட்காந்துட்டா எட்டி உதைக்கிறதோ அதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க. புது ஆளுங்களை கண்டால் கொஞ்சம் மிரளும், அவ்வளோதான். இது பார்க்குற மாட்டோட க பார்க்குற கன்று தாங்க மாட்டோட கன்று. கிரடி கன்றுங்க. நல்ல அழகான கன்று, சுழி சுத்தமாக போட்டிருக்கு. கன்றுக்கு இன்னும் தொப்புள் கொடி கூட உழுவுலிங்க. இன்றைக்கி தான் ஆறு நாள் ஆகுது. மாடு கன்று இரண்டுமே சுழி சுத்தமாக இருக்குங்க. வேணுங்கிற நண்பர்கள் நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கிட்டு போகலாம். மாட்டினோட விற்பனை விலை ஐம்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் கணபதி மாட்டுப்பண்ணையில் இருக்குது. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம்.